எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உலகெங்கும் கொண்டாடக்கூடிய ஹாப்பி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது மத நல்லிணக்கம் என்றால் எல்லாரும் எல்லாரோடையும் இணக்கமாக இருக்கணும். அதுக்காக நாம் அவங்களா மாற வேண்டிய அவசியமே கிடையாது. மகாபெரியவர் முன்னாடியே சொல்லியிருக்கா, மதம் என்பது அவங்கவங்க அவங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு போக வேண்டிய ஒரு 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 என்ன சொல்கிறது வெஹிக்கிள். அது ஆட்டோவில் போகலாம், காரில் போகலாம், இல்லை ஸ்கூட்டரில் போகலாம், எப்படி வேணால் போகலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் நாம் வந்து அந்த மத மதம் பிடிச்சிருக்கலாம், ஆனால் மதம் பிடிக்கக்கூடாது. யானைக்கு மதம் பிடித்தால் என்ன சொல்கிறாங்க, ஐயோ தப்புன்றாங்க. நமக்கு மதம் வந்து ஒரு மதத்தை மத வழிபாடுகளை நம்ம பிடிச்சிருக்கணும். ஆனால் மத வெறியாக மாறும்போது தான் பிரச்சனையாகிடுது. அடுத்த மதங்களை வெறுக்கக்கூடிய ஒரு விஷயம் வருது. எங்கேப்பா இந்த பக்கத்துக்கு பக்கத்து வீடு இருக்குது, அந்த சைடு வீடு இருக்குது, அங்கேருந்து கேக்கெல்லாம் வரும். கண்டிப்பாக அதே சமயத்தில் நம்ம தீபாவளிக்கு இங்கேருந்து நம்ம ஸ்வீட்ஸ் கொடுத்து அனுப்புவோம். அது ரெகுலராக நடக்கிற விஷயம். இதில் இதில் என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள். அதனால் இது எப்போதுமே யூனிட்டி இன் டைவர்சிட்டி, இதுதான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை. எத்தனையோ வேற்றுமைகள் இருந்தாலும் அதில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாடு தான் இந்தியா நாடு. அதை தான் சொல்கிறோம். செக்யூலரிசம்ங்கிறது கொஞ்சம் கடந்த ஒரு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அறுபது ஆண்டுகளில் என்ன ஆயிடுச்சு, இந்துக்களுக்கு எதிராக பேசக்கூடியது தான் செக்யூலரிசம், மத சார்பின்மை அப்படிங்கிற மாதிரி வந்தது. அது இப்போ மறுபடியும் சரியாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியில் சரியாக இருக்குது. இப்போது வர மே எலெக்ஷனில் அவர் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றவுடன் அது இன்னும் சரி செய்யப்படும். ஏன்னா ஒரே தேசம், ஒரே நாடு, ஒரே சட்டம், இதெல்லாம் தான் சரியாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு. ஏன்னா இதை வந்து மீறுறவங்க எத்தனை பேரும் மீறுறது கிடையாது. வெகு சிலர், ரொம்ப கொஞ்சம் அந்த அவங்க அவர்களெல்லாம் சரியாக வந்துடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே இதில் ஒன்றும் கிடையாது. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், சட்டமும் தர்மமும். அரசியலில் வந்து ஆட்சியில் இல்லாதவங்க, இது வரைக்கும் ஆட்சிக்கே வராதவங்க, ஆட்சியில் வந்தவங்களை பார்த்தா இவ்வளோ ஊழல் பண்ணிட்டியே நீ, அவ்வளோ ஊழல் பண்ணிட்டியே, அவ்வளோ பண்ணிட்டியே, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துப்பார், நாங்கள் என்ன பண்ணுறோம் பார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு தெரிந்த வரைக்கும் ஆட்சி, எனக்கு எழுபத்தி மூணு வயசு. நாளைக்கு என்னுடைய எழுபத்தி நான்காவது வயசு. டுமாரோ நாளைக்கு என் பர்த்டே. இதோ இப்போ கிளம்பி இது பே இதோ கிளம்பி நாங்கள் திருப்பதி போயிட்டுருக்கோம். வருஷா வருஷம் திருப்பதியில் இந்த உதயாஸ்தமனம் அன்ட்டு ஒரு நைன்டீன் நைன்ட்டி த்ரீன்னு நினைக்கிறேன். நைன்ட்டி த்ரீயில் நான் எப்போ முதல்ல ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேனோ அந்த பணத்தை திருப்பதிக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு சேவைக்காக கொடுக்கறதுன்னு நினச்சேன். அப்போது என்னுடைய பையன் பேரில் அஸ்வின் எஸ்வி சேகர்னு சொல்லி உதயாஸ்தமனத்திற்காக, இது லைஃப் டைம். அது எப்படின்னாக்கா ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நீங்கள் திருப்பதிக்குள்ளே போனால் துவஸ்தம்பத்துக்கு முன்னாடி ஒரு போர்டு வச்சுருக்கோம். அதில் ஒரு ஆறு ஃபேமிலி பேர் போட்டிருக்கோம். அதில் அஸ்வின் எஸ்வி சேகர் அப்படின்னு போட்டு பாக்கி நாலு ஃபேமிலி அஞ்சு ஃபேமிலி இருக்கும். ஒரு குடும்பத்துக்கு ஆறு பேர், ஆறு ஆறு முப்பத்தாறு பேர். சில சமயம் யாராவது வந்தால் இன்னும் ரெண்டு ஃபேமிலி வருவாங்க, நாற்பது பேர். அந்த நாற்பது பேருக்கு தான் முதல் தரிசனம். எல்லா தரிசனத்துலேயும் முதல் தரிசனம் வந்து நாங்கள் காலங்காத்தால் சுப்பிரபாதமும் தோமாலையும் பார்த்துட்டு, அது அதுவே எவ்வளோ பெரிய பாக்கியம், பார்த்துட்டு நாங்கள் கிளம்பி வந்துடுவோம். அதனால்தான் இந்த டிசம்பர் இருபத்தி ஆறு ட்ராமா ஒத்துப்பேன், இருபத்தஞ்சி என்னால் ட்ராமா ஒத்துக்க முடியாது. டுவெண்ட்டி ஃபோர்த்து, அதாவது இதுதான் இன்றைக்கி என்னது, நேற்றுக்கு ட்ராமா இருந்தது. ஸோ நேற்றுக்கும் அந்த drama festival Roshini fine arts எல்லாமே தமாஷ் தான். ஸோ இதெல்லாம் தான் சொன்ன அந்த விஷயத்தை விட்டுட்டு பாருங்கள். இதை எப்போதுமே அப்படி தான் இந்த உபகதைக்குள்ளே போய் உபகதை உபகதையாகவே போயிடுறோம். அதனால தான் அரசியலில் தப்பு செஞ்சு மாட்டிக்கிறவன், தப்பு செஞ்சு மாட்டிக்காதவன் ரெண்டே கேட்டகரி தான். தப்பே செய்யாதவங்கிறது ஒரு பர்சன்ட் இருப்பாங்க, இல்லை பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருப்பாங்க. ரொம்ப ரேர். ரொம்ப அது மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க. இப்போ நான் என்னுடைய எம்எல்ஏ இதில் வந்து நான் ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காத ஹானஸ்ட்டாக நான் இருந்துட்டேன். அதனால் நான் எனக்கு பயமே கிடையாது. என்னுடைய சொத்து கணக்கு இன்றைக்கும் நெட்டில் என்ன இருக்கோ அதே தான் இருக்குது. அதுக்கு மேலே பெருசாக நான் எதையுமே எடுத்துக்கிறது ஒன்றும் பண்ணலை. ஸோ லேண்டை விற்றேன்னா லேண்டை விற்றதை அப்படியே ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு விற்றேன்னா ஒன்றே கால் கோடி ரூபா டேக்ஸ் கட்டணுன்னாங்க. கரெக்டாக டேக்ஸை கட்டிட்டு பாக்கி என்ன இன்வெஸ்ட் பண்ணுமோ இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ தேவையில்லாத கருப்பு பணங்கள் பினாமிகள் பேரில் போடுறது எதுக்காக நான் சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஊழல் செய்வதற்கும் இப்போது பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக ஊழல் செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் எழுபது வருஷம் முன்னாடி பண்ணும்போது மேக்ஸிமம் ஊழல் செய்கிறவங்க எல்லோரும் ரியல் எஸ்டேட் கம்பெனி ஒன்று வச்சுருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, அது எல்லாமே பணத்தை நிலத்தில் போட வேண்டியது, ஜாஸ்தி விற்றுட்டேன்னு சொல்ல வேண்டியது, லாபம் வர வேண்டியது. அது விவசாய நிலமாக இருந்ததுன்னா டேக்ஸ் கிடையாது. இந்த மாதிரியெல்லாம் பண்ணி அதை லீகலைஸ் பண்ணிடுறது. அப்புறம் ஒரு தடவை ப சிதம்பரம் சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தபோது அவரே சொன்னார், வாலண்டரி டிஸ்க்ளோஷர், நீங்கள் வந்து நீங்கள் விருப்பப்பட்டு உங்களுடைய எல்லா சொத்தையும் நீங்கள் காமிச்சிட்டிங்கன்னா அதுக்கு ஃபைன் கீன் ஒன்றுமே கிடையாது.
அதை லீகலைஸ் பண்ணிடலான்னு சொல்லி கொண்டு வந்து அது என்ன பேசிக் டேக்ஸோ அந்த டேக்ஸை கட்டி அது ஒரு தடவை என்ன பண்ணாங்க எல்லாத்தையும். அப்போ தான் மறுபடியும் லேண்டு விலை அப்படியே ஜாஸ்தியாக இருக்கிற விலை குறைய ஆரம்பிச்சு. ஏன்னா எல்லாமே லீகலைஸ் பண்ணிட்டாங்க. பிளாக்கில் வாங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தானே லேண்டுக்கு போவாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எதுவாக இருந்தாலுமே ஓரளவுக்கு மேலே அதிகமான விஷயம் எதுவாக இருந்தாலும், சாப்பாடாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், தண்ணி அதிகமாச்சுன்னா வெள்ளங்கிறோம், கரண்ட்டு அதிகமாச்சுன்னா எவ்வளோதான், என்ன டப்பு டப்புன்னு பல்பு வெடிச்சிருது. எல்லாமே அப்படி தான். அளவுக்கு அதிகமாகும்போது அதற்குண்டான விளைவுகள் இருக்கத்தான் செய்யும். என்னை யாருமே கண்டுபிடிக்க முடியாது, என்னை யாருமே பண்ண முடியாதுன்னு வாழ்க்கை முழுக்க பினாமியை வச்சு ஓட்டுறவங்க கண்ணுக்கு நேரம் அந்த பினாமிகள் அந்த சொத்துக்களை எடுத்துக்கொண்டு ஓடும்பொழுது அப்போ கண்ணீர் வடிக்கத்தான் முடியும். திருடனுக்கு தேள் கொட்டின கதை. அவங்க கரூரில் வந்து பெரிய கிரானைட் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கலாம், இல்லை பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கலாம் கோயம்புத்தூரில், இல்லை இங்கே ஏதாவது செங்கல் சூளை ஆரம்பிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் ஆட்சியில் இல்லாத போது பண்ணும்போது பெரிய பிரச்சனை வராது. அதனால தான் என்ன ஆகுது, அதை ரொம்ப சாமர்த்தியமாக பண்ணுறாங்க சாமர்த்தியமாக பண்ணுறாங்கன்னு பண்ணினா, ஆனால் அரசாங்கத்துலேருந்து வருமானம் ஒரு ஒரு குறிப்பிட்ட வருமானம் ஒன்று வரும். அதன் பிறகு சொத்துக்களை பார்க்கும்போது அது நூறு மடங்கு, முந்நூறு மடங்கு, ஐநூறு மடங்கு. இப்போ சமயத்தில் கூட இடியில் ஒருத்தர் ஒரு இருபது லட்ச ரூபா கேஷ் லஞ்சமாக வாங்கி மாட்டிக்கிட்டார். அப்புறம் பார்த்தா அவர்கிட்ட ஒரு டைரியில் எழுபத்தஞ்சு பேர் யார் மேலெல்லாம் இடி கேஸ் இருக்கோ இடி அவங்க லிஸ்டெல்லாம் வச்சுருக்காரு. அப்போ அவங்கக்கிட்டலாம் பணம் வாங்குறதா ஐடியா இருக்குது. அவங்களும் பணம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்திருக்காங்க. ஏன்னா எத்த தின்னா பித்தம் தெளியுங்கிற மாதிரி ஒரு பிரச்சனைக்குள்ளே வந்துட்டால் எப்படியோ வெளில வந்துட்டா போகிறோம் அப்படின்னு நினச்சி மேலும் மேலும் தப்புக்களை பண்ணுற ஒரு விஷயந்தான். நான் கூட இந்த ஃபார்வேர்டு பண்ணின போது ஒரு விஷயத்தை நிறைய பேர் சொன்னாங்க, ஏடா நீ வந்து ஒத்துக்கிட்ட, நான் தான் பண்ணினேன், நான் தான் டெலீட் பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு ஏன் கேட்ட நீ? அது ஏதோ ஃபோனை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல, எதுக்காக நீ அப்படி பண்ண? நான் சொன்னேன், வேணவே வேணாம், எதுக்கு, ஒரு தப்பு நடந்து போச்சு, தப்பை தப்புன்னு ஒத்துக்கிறது தான் சிறந்தது. அதில் ஒன்றும் கௌரவ குறைச்சலே கிடையாது. நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு கேட்குறது அது அதுக்கு கூட தைரியம் இருந்தால் தான் முடியும். அந்த தைரியம் இல்லாதவன் தான் தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு போவான். ஸோ என்னை வந்து எனக்கு அந்த கடவுள் அந்த தர் தர்மப்படி எனக்கு ஒரு என்ன உண்டோ அந்த விடுதலையை வாங்கி கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் யார்கிட்டையும் போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வேண்டியதில்லை, எதையுமே பண்ண வேண்டாம். ஐயா என்னை மன்னிச்சிடு, இல்லை தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிடுங்க. பஸ்ஸில் போகிறோம், டக்குன்னு யாரோ தள்ளி விட்றான், அந்த இதில் போய் காலை மிதிச்சிட்டோன்னா அது அதே மாதிரி தான்.
அது என்னுடைய மனோபாவம், என்னால் மாற்றிக்க முடியாது. ஆச்சு, என்ன எழுபத்தி நாலு வயசாச்சு, என்ன மிஞ்சி போனால் என்ன நூறு வயசு இருக்க போகிறோன்னு பார்த்தா கூட இன்னொரு இருபத்தாறு வருஷம் தானே, அதெல்லாம் இப்படியே இருந்துட்டு போகலாம். அது என்ன கடவுள் எத்தனை ஆண்டுகள் கொடுத்துருக்காரோ அதுவரை நாம் நேர்மையாக எல்லாருக்கும் பிடித்தவனாக வாழ்ந்துட்டு போகணும். அந்த விசுவாசி அந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு கிடையாது. எதுக்காக திருப்பி திருப்பி இதை சொல்கிறேன்னா, இது மாதிரி திருட்டு பணம் சேர்க்குறவங்க எல்லாருமே இப்போ என்ன பண்ணுவாங்க, பொண்டாட்டி பேரில், பிள்ளைங்க பேரில், வீட்டில் இருக்கிற மருமக பேரில், கஸ்ஸா முசான்னு பேரன் பேத்தி எல்லோரும் இப்போ கடைசியில் நாளைக்கு மாட்டிக்கும்போது அத்தனை பேருமே அந்த வருமானம் வந்த வழி தெரியாமல், ஏன்னா இன்கம் டேக்ஸ்க்கு நீ பணம் கட்டிட்டதுனால இது லீகலைஸ் ஆகாது. இன்கம் டேக்ஸ் என்ன சம்பாதிக்கிறியோ அதுக்கு உண்டான வரியைத்தான் வாங்கிப்பாங்க. நீ எந்த வழியில் வந்ததுங்கிறது இன்கம் டேக்ஸ் கேட்க மாட்டாங்க. அதை கேட்குறது தான் இடி. ஸோ என்ன ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. அதனால் எதற்கு இது தப்பு பண்ணுவானே அப்புறம் தண்ணியை குடிப்பானேங்கிற மாதிரி தேவையில்லாமல் இருக்காது. யாராக இருந்தாலுமே இன்னும் இப்போ இருக்கிற டெக்னாலஜி மாறிப்போச்சு. எந்த பட்டன் சைஸில் கேமரா அது இருக்குது, இது இருக்குது. யாரோ ஒரு எம்ம லாஸ்ட் டைம் ஒரு ஒரு லட்ச ரூபா லஞ்சம் வாங்கி அதை வீடியோ கேமராவில் எடுத்து அவர் பதவியே போச்சு. அது மாதிரி எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விஷயங்கள் நடக்குது. நாம் வந்து நீ ஒழுக்கமாக இருந்துட்டால் இருட்டான ரூம்லேயும் ஒழுக்கமாக இருக்கலாம், லைட்டு போட்ட ரூம்லேயும் ஒழுக்கமாக இருக்கலாம். அவ்வளோதான். இதுதான் என்னுடைய ஒரு எண்ணம், என் வாழ்க்கை முறை. நான் வந்து தனியாக ஒரு வாழ்க்கை முறையை உங்களுக்கு சொல்லிவிட்டு நான் ஒரு வேறு லைஃப் ஸ்டைலில் வாழ முடியாது என்னால். எல்லாரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் எங்கேயாவது சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்ணியிருப்போம். அதெல்லாம் திருந்தி மாற்றிக்கிட்டே வர்றது தான் நம்ம மெச்சூரிட்டி. அது அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இதை சொல்கிறேன். ஸோ பார்ப்போம். எல்லாருக்கும் கடைசியில் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் கூடிய வரைக்கும் இந்த மாதிரி இந்த ஊழல் வழக்கில் வந்து சுப்ரீம் கோர்ட்டு மாற்றி தீர்ப்பளித்ததாக எனக்கு தெரியலை. பார்க்கலாம். ஜோக்ஸ். ஐயாயிரம் ரூபாய்க்கு தீபாவளி ட்ரெஸ்ஸு வாங்கினாலும் என் பொண்டாட்டிக்கு வருத்தம் தான். என்ன ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், ஒரே ஒரு கட்டப்பை கொடுக்குறாங்களே, இன்னும் ரெண்டு கொடுத்தா குறைஞ்சா போயிடுவாங்க அப்படின்றா. ஆ யாழினி பர்வதம். தீபாவளி முடிஞ்சு ஒரு மாதம் கழித்து ரெய்டுக்கு வரோன்ட்டு இந்த அமலாக்கத்துறையிலன்னு சொல்கிறாங்க. போன தடவை வந்தாங்களே ரெய்டுக்கு, அப்போ நம்ம வீட்டு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்தீங்க, சாப்பிட்டாங்க. அப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து வரத்துக்கே பத்து நாள் ஆயிடுச்சு. அந்த பயம்தான் இது எழுந்தது ஆதவன். வீட்டுக்கு வரும் தொண்டர்கள் வேட்டி சட்டையில் தான் வரணும்னு ஏன் தலைவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு? இல்லைங்க, அவங்க வந்து வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டையில் வந்தால் ரெய்டுக்கு வந்திருக்காங்கன்னு இவருக்கு பயம் வந்துடுது. அதுக்காக தான் வெறும் வேஷ்டி சட்டை, அதுவும் கசங்கின வேஷ்டி சட்டைன்னா ரொம்ப சந்தோஷங்கிறாரு திருப்பூர் சாரதி. அந்த ஸ்வீட்டு கடையில் மாத்திரம் ஏன் ஸ்வீ அவ்வளோ கூட்டம் இருக்குது? நீங்கள் வீட்டில் செஞ்ச ஸ்வீட்டை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா? Exchange offer.
அதுக்கப்புறம் என்ன, பழைய ஸ்வீட்டெல்லாம் கூட கொடுப்பாங்க. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். ஒரு தடவை நான் முன்னாடி படித்தேன், இந்த ஸ்வீட்டு கடையில் என்னங்க இப்படி அடுக்கி வச்சுருக்கீங்க, பிரமாதமாக இருக்க, எல்லாம் புதுசாக புத்தம் புதுசுங்க, கொதிக்க கொதிக்க போடுவோம், அடுக்குவேங்க. ஆனால் அடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குமா? ஆமாங்க, அதுக்கு மட்டும் பதினஞ்சு நாள் ஆகிடும். அப்போது பதினஞ்சு நாளைக்கு இவன் அடுக்கி பதினாறாவது நாள் தான் விற்கவே செய்கிறான். அப்படி ஒரு ஸ்வீட்டு கடை. இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக படிக்கிறது, அப்பப்போ மாற்றி மாற்றி அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் ஒரு மலை பிரதேசத்தில் ஒரு அங்கே கேம்ப்பு, அங்கே வந்து அவரோட வேத பாடசாலை மாணவர்கள்லாம் வேறு போயிருக்காங்க. எல்லாம் குழ எல்லாம் சின்ன பசங்க, சின்ன பசங்க, அஞ்சு வயசு ஆறு வயசு அந்த மாதிரி நிறையா வேத பாடசாலை அங்கேருந்து போயிருக்காங்க. ஒரு கீத்து கொட்டாவில் தான் கொடுத்துருக்காங்க பெரியவாளுக்கு எல்லாருக்குமே கீத்து கொட்டாவில். அப்புறம் அப்போ பார்த்தா பகல்லே இவ்வளோ குளிராக இருக்குது, ராத்திரி எவ்வளோ குளிராக இருக்கும். பெரியவா என்ன பண்ணார், உடனே மேனேஜரை கூப்பிட்டு எல்லா பசங்களுக்கும் ஆளுக்கு ஒரு போர்வை ஒன்று கொடுத்துருவோம், நல்லா கம்பளி போர்வை அப்படிங்கிறார். கரெக்டாக பார்த்தா எத்தனை பசங்க இருக்காங்களோ அவ்வளோ போர்வை இருக்குது, கொடுத்துட்றாரு எல்லாருக்கும். கொடுத்துட்டேன் பெரியவா அப்படிங்கிறார். அப்படியே கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா ஒரு பெரிய பண்டிதர் ஒருத்தர் வந்தார். பண்டி பண்டிதர் ஒருத்தர் வந்தோடனே மடத்தின் சார்பாக பண்டிதர்களுக்கு அந்த ஷால்வை போத்துறது பெரியவா அவர் அந்த ஷால்வை இருந்தார். திடீர்னு முழிக்கிறார், என்னடா எந்த ஷால்வை எல்லாத்தையும் தான் கொடுத்துட்டோமே, அதெல்லாம் போர்வையா குழந்தைங்களுக்கு அப்படின்ட்டு திடீர்னு என்ன பண்ணார், ஓடி போய் ஒரு பையன்கிட்டேருந்து ஒரே அந்த அதை அந்த ஷால்வை கொடு அப்படின்ட்டு அதை வாங்கின்னு வந்து இவர் கொடுத்து போத்தி விட்டுட்டார். போத்தி விட்டாச்சு, போயிட்டார். அப்போ பெரிய அவர் சந்தோஷமாக ஆஹா பெரியவா நிறைய நமக்கு ஷால்வை போத்தினார். அவரும் போயிட்டார். மேனேஜரும் அவன் பையன்கிட்டேருந்து பிடிங்கன்னு வந்ததை மறந்து போயிட்டு அவரும் போயிட்டார். ராத்திரி நல்ல குளிர், எல்லா பசங்களும் ஷால்வையை போத்தி எல்லாம் அந்தந்த சைஸ்க்கு கரெக்டாக இருக்குது. இந்த ஷால்வையை இவங்ககிட்டேருந்து எடுத்துன்னு போனால் அவனுக்கு ஷால்வையே எல்லாம் அப்படியே முட்டிக்காலை போட்டு இப்படி உட்காந்துட்டு குளிரில் நடுங்கிட்டே இருக்கான். தூக்கமே வரல, என்னடா பண்ணுறதுங்கும்போது கொஞ்சம் அசந்து அப்படி ஒரு தூக்கம் வந்தது. கார்த்தால எழுந்து பார்க்குறான், அவன் மேலே ஒரு ஷா ஷால் போத்திருக்கு. அவன் உட்காந்துருந்தவன் அப்படியே படுத்து தூங்கியிருக்கான். ஆச்சரியமாக போச்சு. பெரியவா சரணம், பெரியவா சரணம் அப்படிங்கிறான். மேனேஜர் வர்றாரு. நல்லா தூங்கினியா? தூங்கினேன் மாமா அப்படிங்கிறார். இல்லை, உன்னுடைய சால்வையை நான் பண்டிதருக்கு கொடுத்தேன், அது சுவாமிக்கு தெரிஞ்சு போச்சு. குளிரில் ஒரு பையன் நடுங்கின்னு படுத்துட்டுருக்கான், அவன் சால்வைக்கு நீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன், அவனுக்கு ஒரு சால்வை கொடுக்க வேண்டாமான்னு கேட்குறாரு. என்ன பண்ணுறதுல போனால் என் ரூமில் ஒரே ஒரு சால்வை எக்ஸ்ட்ரா இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி அது என் கண்ணில் படவே இல்லை. அதை கொண்டு வந்து தான் அவனுக்கு போர்த்தி விட்டேன். நீ குளிரில் வாடிடக்கூடாதே, நீ குளிரில் நடுங்கிடக்கூடாதுன்னு மகாபெரிவா உன் மேலே எவ்வளோ ஒரு பாசம் வச்சுருக்காரு பார்த்தியா அப்படின்னா அப்படியே அந்த அந்த தாய் ஒரு தாய்க்கு சமமாக, ஏன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு தான் அந்த வேத பாடசாலைக்கு வராங்க குழந்தைங்க. அதுக்கு தாய்க்கு தாயாக மகா பெரியவருக்கு அந்த ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் கண்ணில் கண்ணீரோடு அந்த பையன் சொன்னான். ஏன்னா நம்பி வரவர்களை நாம் காப்பாற்றணுங்கிறது அடிப்படையான விஷயம். அதை வந்து பெரியவாளை நம்பி போயிட்டா அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏமாற்றமே கிடையாதுங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Mylapore M L A at Gmail dot காமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।